Salem GA Land Market சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நிலங்கள், வீடு, வீட்டுமனைகள் வாங்கவும் விற்கவும் எங்களை அணுகலாம். மற்றும் நிலங்களில் லாபகரமாக முதலீடு செய்வதற்கான ஆலோசனைகளை பெறுவதற்கும் தாங்கள் எங்களை அணுகலாம். நில ஆவணங்கள் சம்பந்தப்பட்ட ஏதேனும் விவரம் தேவைப்பட்டாலும் எங்களை அணுகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த நிலம் சேலம் மாவட்டம் எல்லையூரில் அமைஞ்சிருக்கு. ஊரை ஒட்டிய பகுதியில் இருக்குது. மொத்தம் 26 சென்ட் நிலம். ஒரு சென்ட்டோட விலை 2,10,000 ரூபாய் சொல்கிறாங்க. விலை பேசும்போது விலை மேலும் சற்று குறைய வாய்ப்புள்ளது. ரோடு முகப்பில் 60 அடி அகலம் இருக்குது. சொந்தமாக நிலம் வாங்கி தோட்டம் அமைக்கவும் சிறந்த இடம். தோட்டத்தோட வீடு கட்டி குடியிருக்கவும் நல்ல இடம். விரைவாக நிலத்தின் மதிப்பு உயரக்கூடிய இடத்துல இருக்குது. அதனால் நிலத்தில் முதலீடு செய்கிறவங்களுக்கும் இது நல்ல இடம். மேலும் இந்த நிலத்தை பற்றிய விவரங்கள் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.